ஹே நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான சின்ன முயல் குட்டி பத்தின கதை சொல்ல போறேன். ஒரு பெரிய பச்சை பசேல்னு இருக்கிற மலை வானம் வரைக்கும் நீண்டு கிடக்குன்னு நினைச்சு பாருங்க. அந்த மலையோட அடிய நம்ம ஹீரோ, அந்த சின்ன முயல் குட்டி. ஒரு வெயில் கால மார்னிங் அந்த முயல் குட்டி கண்ணு ஒரு பொறி விழுந்த மாதிரி எழுந்தது. இந்த மலையோட மேல் என்ன இருக்கும்னு யோசிச்சுது. அதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல். அதோட புசு புசுன்னு இருக்கிற வால் ஆட்டிக்கிட்டே தொப் தொப்னு குதிச்சு ஓடிடுச்சு. மேல மேல மேலன்னு மலையில ஏறி போச்சு. அது குதிக்க ஒவ்வொரு தடவையும் அதோட பெரிய காதுங்க தொங்குச்சு. ஒரு கல்லுக்கு பின்னாடி எட்டி பார்த்துச்சு. ஒரு சின்ன பூவுக்கு மேல குதிச்சுச்சு. ஒரு வண்ணத்து பூச்சிக்கிட்ட ஹாய் சூட சொல்லிச்சு. ஆனா மலை ரொம்ப உயரமா இருந்துச்சு. ஏறுனதுனால அதோட கால் கொஞ்சம் வலிச்சுது. நம்ம சந்தோஷமான முயல் குட்டி நின்னுடுச்சா? இல்லவே இல்ல. ஒரு நல்லா மூச்சை இழுத்து பெருசா சிரிச்சு இன்னும் உயரமா குதிச்சுது. ஏன்னா மேல என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு அதுக்கு ரொம்ப ஆசை. மலையோட உச்சியை அடைஞ்சப்போ முயல் குட்டியோட கண்ணு விரிஞ்சிச்சு. மேல இருந்து பார்த்தா உலகம் எவ்வளோ பெருசா இருக்கு. பறவைகள் பறக்குறதையும் மரங்க அசைஞ்சாடியதையும் கீழே இருக்கிற மத்த விலங்குகள் விளையாடுறதையும் பார்த்துச்சு. ஆனா எது அதுக்கு அதிக சந்தோஷத்தை கொடுத்துச்சு தெரியுமா? சில சமயத்து ஒரு பயணத்துல முக்கியமானது உச்சி அடைஞ்சது இல்ல. புதுசா எதையாவது பாக்குறது, கத்துக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டுச்சு. அதனால நம்ம சின்ன முயல் குட்டி மலையில சந்தோஷமா டான்ஸ் ஆடிச்சு, சிரிச்சுச்சு, சுத்தி சுத்தி ஓடிச்சு. எப்பெல்லாம் மேலிருந்து உலகத்தை பாக்குதோ அப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைச்சுக்குச்சு. நாம மேல ஏறி பார்த்தா எப்பவும் நல்ல விஷயம் நம்மள் கத்துக்கிட்டு இருக்குன்னு. நீங்க எல்லாரும் என் கூடவும் நம்ம சந்தோஷமான முயல் குட்டி சூடவும் இந்த சாக்ஸ்ல சேர்ந்ததுக்கு ரொம்ப thanks. புதுசா எதையாவது கத்துக்க மறந்துடாதீங்க. எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க இருங்க. உங்க சொந்த சின்ன பயணங்களை நாளாவும் ஆரம்பிங்க.